இந்த வீடியோவில் 6ஆம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகம் டேர்ம் 2ல் உள்ள iyal3 தேசியம் காத்த செம்மல் அப்படிங்கிற உரைநடை பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். இது பசும்பொன் முத்துராமலிங்கரை பற்றிய ஒரு உரைநடை பகுதி. இதில் அவரை பற்றிய குறிப்புகளை நம்ம shortcut டோட பார்க்க போகிறோம். பாரத நாடு பழம்பெரும் நாடு. இந்நாடு அயலவர் ஆட்சிக்கு அடிமைப்பட்டது. அடிமைத்தலையை நீங்குவதற்காக கண்ணீரும் சின்னீரும் சிந்தினர் பலர். தமிழகத்தில் சுப்பிரமணிய சிவா, வாவே சுப்பிரமணியம், கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம், வாஞ்சிநாதன், திருப்பூர் குமரன், திருப்பூர் குமரனுக்கு இன்னொரு பெயர் கொடிகாத்த குமரன் ஆகியோர் விடுதலைக்காக பாடுபட்டனர். இவர்களுள் ஒருவர் தான் பசும்பொன் முத்துராமலிங்கர். அதாவது தமிழ்நாட்டில் நிறைய பேர் பாடுபட்டாங்க. அவற்றுள் முக்கியமானவர்கள் அவர்களை தான் இந்த பேராகிராஃபில் சொல்லியிருக்கு. சுப்பிரமணிய சிவா, வாவே சுப்பிரமணியம், கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனார், வாஞ்சிநாதன், திருப்பூர் குமரன், கூடவே யாருன்னா பசும்பொன் முத்துராமலிங்கர். இனி இவருடைய பிறப்பும் வளர்ச்சியும் அந்த பேராகிராஃபை நம்ம பார்க்க போகிறோம். இவருடைய பிறப்பு, இவர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிறந்தவர் தான் இந்த பசும்பொன் முத்துராமலிங்கர். இவர் பேர்லேயே இருக்குது பசும்பொன் முத்துராமலிங்கர். இதனால் இவர் பசும்பொன் அப்படிங்கிற இடத்துல பிறந்தனால தான் இவருக்கு பசும்பொன் முத்துராமலிங்கர். இந்த பசும்பொன் எங்கே இருக்குன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. இவர் எந்த ஆண்டு பிறந்தார்னா 1908ஆம் ஆண்டு பிறந்தார். இதை நம்ம எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலான்னா, பொன் அப்படிங்கிறத நம்ம பவுன் சொல்லுவோம். ஒரு பவுன் என்ன விலை? பவுனுங்கிறது 8 கிராம்ஸ். அதனால் 8 அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அதனால் அவர் பிறந்த ஆண்டு 1908. பசும்பொன் பிறந்த ஆண்டு 1908. எந்த மாதம்னா அக்டோபர், அக்டோபர் மாதம், அக்டோபர் திங்கள் அப்படிங்கிறது மாதம். அக்டோபர் திங்கள் 30ஆம் நாள் பிறந்தவர் தான் இந்த முத்துராமலிங்கர். 1908ஆம் ஆண்டு அக்டோபர் திங்கள் 30ஆம் நாள் பிறந்தவர் தான் இந்த பசும்பொன் முத்துராமலிங்கர். இவர் எந்த ஊரில் பிறந்தார்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பசும்பொன் அப்படிங்கிற இடத்துல பிறந்தார். இவருடைய தந்தையார் உக்கிர பாண்டியனார், தாயார் இந்திராணி அம்மையார். இவருடைய பெற்றோர் உக்கிர பாண்டியனார், இந்திராணி அம்மையார். இவர் அன்னையை இளமையிலேயே இழந்தார். தாயோடு அறுசுவை உண்டி போயிற்று. எனினும் முத்துராமலிங்கருக்கு இஸ்லாமிய பெண்மணி ஒருவர் தாயாகி பாலூட்டி வளர்த்தார்.
இவருடைய அன்னை இந்திராணி இவருடைய இளம் வயதிலேயே இறந்து விட்டார். அதனால் அவருக்கு ஒரு இஸ்லாமிய பெண் ஒருவர் தாயாகி பாலூட்டி வளர்த்தார். பாட்டியாரினுடைய அன்பணைப்பில் இவர் வளர்ந்தார். இவர் யார்கிட்ட அன்னை இறந்ததுனால இவரை யாரெல்லாம் வளர்க்குறாங்கன்னா இவருடைய பாட்டியும் இஸ்லாமிய பெண் ஒருவரும் வளர்க்குறாங்க. பாட்டியினுடைய வீட்டில் வளர்ந்த நாட்களில் இவருக்கு கற்பித்த ஆசிரியர் யாருன்னா குறைவர வாசித்தான் அப்படிங்கிறவர் தான். இவர் வந்து பாட்டி வீட்டில் தங்கி பயின்று வந்திருக்காரு. இந்த வளர்ந்த நாட்களில் பாட்டியோட வீட்டில் வளர்ந்த அன்னை இறந்ததுனால இவருடைய பாட்டி வீட்டில் இவர் வளர்க்கப்படுறாரு. அதனால் இந்த பாட்டி வீட்டில் இருக்கும்போது இவருக்கு ஆசிரியராட்டு இருந்தவர் யாருன்னா குறைவர வாசித்தான். குறைவர வாசித்தான். இவருடைய பள்ளி கல்வியை நம்ம பார்க்க போகிறோம். பசும்பொன் முத்துராமலிங்கர் தம் தொடக்க கல்வியை கமுதியில் உள்ள தொடக்க பள்ளியில் கிறிஸ்தவ பாதிரியார்களிடம் பெற்றார். பசுமலை உயர்நிலை பள்ளியில் சில ஆண்டுகள் பயின்றார். பின்னர் இவர் ஐக்கிய கிறிஸ்தவ பள்ளியில் படித்தார். ராமநாதபுரம் அரசு உயர்நிலை பள்ளியில் இவர் 10ஆம் வகுப்பு படித்தார். இவர் ராமநாதபுரத்தில் படித்து கொண்டிருக்கும் போது அந்நகரில் பிளேக் நோய் பரவியது. இதனால் இவருடைய கல்வியும் நின்றது. இவர் எங்கெங்கெல்லாம் படித்தார்? பிறந்தது வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பசும்பொன் அப்படிங்கிற ஊரில். எந்த ஆண்டுனா 1908 அக்டோபர் திங்கள் 30ஆம் நாள். ஓகே. ஆனால் இவர் பயின்றது அப்படின்னா தன்னுடைய தொடக்க கல்வியை பயின்றிருக்காரு. அதாவது நியர்லி 1 to 5 வரைக்கும் இருக்கும். தம்முடைய தொடக்க கல்வியை கமுதியில் உள்ள தொடக்க பள்ளியில் பயின்றார். கமுதியில் உள்ள தொடக்க பள்ளியில் பயின்றார். கமுதி அதுவும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான் இருக்குது. அதில் உள்ள தொடக்க பள்ளியில் இவர் பயின்றார். இவருக்கு யார் சொல்லி கொடுத்தாங்கன்னா கிறிஸ்தவ பாதிரியார்கள் தான் சொல்லி கொடுத்தாங்க. இவருக்கு யார்கிட்ட இருந்து கல்வி பயின்றார்னா கிறிஸ்தவ பாதிரியார்களிடமிருந்து கல்வி பயின்றார். அதுக்கப்புறம் பசும்பொன், இந்த பசும்பொன் முத்துராமலிங்கர் வந்து பசுமலை, இது ரொம்ப ரைமிங்காக இருக்குது. பசும்பொன் அப்படிங்கிற இடத்துல பிறந்தார். பசுமலை அப்படிங்கிற இடத்துல உயர்நிலை பள்ளியில் சில ஆண்டுகள் பயின்றார். உயர்நிலை பள்ளி 9, 10 இந்த ரேஞ்சு வந்து எங்கே பயின்றார்னா 9, 10 எங்கே படித்தார்னா பசுமலையில் படித்தார். பசும்பொன்னில் பிறந்தார், பசுமலையில் உயர்நிலை பயின்றார், கமுதியில் தொடக்க கல்வி பயின்றார். பின்னர் ஐக்கிய கிறிஸ்தவ பள்ளியில் படித்தார்.
உயர்நிலை பள்ளியில், பசுமலை உயர்நிலை பள்ளியில் சில ஆண்டுகள் படித்து ஐக்கிய கிறிஸ்தவ பள்ளியிலும் சில ஆண்டுகள் பயின்றார். ராமநாதபுரம் அரசு உயர்நிலை பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்தார். இவர் வந்து 10ஆம் வகுப்பு எங்கே படிக்கிறாரு அப்படின்னா ராமநாதபுரம். கரெக்டாக 10th எங்கே படிக்கிறாருன்னா ராமநாதபுரம் அரசு உயர்நிலை பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்தார். இவர் ராமநாதபுரத்தில் படித்து கொண்டு இருக்கும்போது தான் அந்த நகரில் வந்து பிளேக் நோய் பரவியது. இவர் வந்து மொத்தம் 4 இடத்துல கல்வி பயின்றிருக்காரு. ஃபஸ்ட்டு வந்து தொடக்க கல்வியை வந்து கமுதியில் பயின்றிருக்காரு. அதுக்கப்புறம் உயர்நிலை பள்ளியை வந்து பசுமலையில் பயின்றிருக்காரு. அதுக்கப்புறம் ஐக்கிய கிறிஸ்தவ பள்ளியில் பயின்றிருக்காரு. அப்புறம் ஃபைனலி 10th ஸ்டாண்டர்டை அவர் எங்கே பயின்றிருக்காருன்னா ராமநாதபுரத்தில் உள்ள அரசு உயர்நிலை பள்ளியில் பயின்றிருக்காரு. இப்படி இவர் வந்து படிச்சுட்டு இருக்கும்போது, 10th படிச்சுட்டு இருக்கும்போது தான் அந்த இடத்துல வந்து பிளேக் நோய் பரவுது. பிளேக் நோய் அது வந்து எலிகளால் பரவக்கூடிய ஒரு நோய். அந்த நோய் வந்து பரவுது. இதனால் இவருடைய கல்வியும் நின்றது. இவர் வந்து எல்லாருமே நோயாளி ஆயிட்டாங்க, அந்த இடமே ரொம்ப பாதிக்கப்படுது. அதனால் இவருடைய படிப்பும் பாதியிலேயே நின்று போயிடுது. பல்துறை அறிவு. பள்ளி படிப்பு நின்று போயிருந்தாலும் கேள்வி அறிவையும் பட்டறிவையும் மிகுதியாக பெற்றார் முத்துராமலிங்கர். தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளிலும் வல்லமை பெற்றார். இவருக்கு தெரிஞ்ச ரெண்டே லாங்குவேஜ், அதுவும் நல்லாவே தெரிஞ்ச லாங்குவேஜ் வந்து தமிழும் இங்கிலீஷும். அம்மொழிகளில் சொற்பொழிவு ஆற்றும் திறன் பெற்றார். இந்த ரெண்டு மொழிகளிலுமே சொற்பொழிவு ஆற்றக்கூடிய திறனையும் அவர் பெற்றிருந்தார். சிலம்பம், குதிரை ஏற்றம், துப்பாக்கி சுடுதல், ஜோதிடம், மருத்துவம் ஆகியவற்றை கற்றறிந்தார். இவர் பெற்ற கலைகள் என்னெல்லாம் பாருங்கள். சிலம்பம், இது வந்து ஒரு தற்காப்பு பயிற்சி. குதிரை ஏற்றம், துப்பாக்கி சுடுதல், சோதிடம், ஜோசியத்துலேயும் அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு. மருத்துவத்துலேயும் இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு. ஆகியவற்றை கற்றறிந்தார். இளமையிலேயே அரசியலிலும் இவர் ஆர்வம் கொண்டார். பொது தொண்டில் நாட்டம். முத்துராமலிங்கர் இளமை முதற்கொண்டே பொது தொண்டில் ஈடுபாடு காட்டினார். இவர் 32 சிற்றூர்களில் தமக்கு சொந்தமாக இருந்த நிலங்களை உழுத தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பங்கிட்டு கொடுத்து மகிழ்ந்தார். இவருடைய தந்தை வந்து நல்ல வசதியானவர், அதாவது உக்கிர பாண்டியனார். இவர் வந்து நல்ல வசதியானவர். அதனால் இவருக்கு நிறைய சொத்துக்கள் இருந்தது. 32 சிற்றூர்களில் அவருக்கு வந்து சொத்துக்கள் இருந்திருக்கு. தமக்கு சொந்தமாக நிலங்கள் இருந்திருக்கு. யாருக்கு? பசும்பொன் முத்துராமலிங்கருக்கு 32 சிற்றூர்களில் தமக்கு சொந்தமான நிலங்கள் இருந்தது. இந்த நிலங்களை எல்லாம் இவர் என்ன பண்ணார்னா, இவருடைய நிலங்களை உழுத தாழ்த்தப்பட்ட மக்களுக்கே அதை பங்கிட்டு கொடுத்துட்டாரு. இவர் நிலக்கிழார் ஒழிப்பிலும் ஆலய நுழைவு போராட்டத்திலும் முன்னின்ற வீரர் ஆவார். இவர் ரெண்டு இம்பார்ட்டண்டான இவர் பண்ணியிருக்காரு. நிலக்கிழார் ஒழிப்பிலையும் பங்கு பெற்றிருக்காரு, ஆலய நுழைவு போராட்டத்திலும் இவர் பங்கெடுத்திருக்காரு. சமபந்தி முறைக்கும் ஊக்கமளித்த பெருமகனார் ஆவார். சமபந்தி முறைக்கும் இவர் ஊக்கமளித்தார். இவருடைய காலத்தில் ஆங்கில அரசு குற்ற பரம்பரை சட்டம் இயற்றி மக்களுள் சிலரை ஒதுக்கி வைத்திருந்தது. குற்ற பரம்பரை சட்டம், அதாவது ஒரு ஆளை குற்றஞ்சாட்டி அவங்கள ஒதுக்கி வைக்கிறது, இதுதான் குற்ற பரம்பரை சட்டம். இது ஆங்கில ஆட்சியில் கொண்டு வந்த சட்டம். இந்த சட்டத்தை அவ்வினத்தினுடைய துயர்களை களைய அரும்பாடுபட்டார். இந்த குற்ற பரம்பரை சட்டம் நீக்க பாடுபட்டவர் யாருன்னா இந்த பசும்பொன் முத்துராமலிங்கர். அவர்களுடைய வாழ்க்கை உயர்வுக்காக போராடினார். அதனால் குற்ற பரம்பரையிலிருந்து அவர்களை விடுதலை பெற செய்தார். ஒரு குறிப்பிட்ட இன மக்கள் இந்த குற்ற பரம்பரை சட்டத்தினால் பாதிக்கப்பட்டு இருந்தனர். அவர்களை விடுதலை பெற செய்ய அவர் பாடுபட்டார். அந்த குற்ற பரம்பரை சட்டத்திலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வர அவர் மிகவும் பாடுபட்டார். தாழ்த்தப்பட்டவர்களுக்கென இவர் பல தொண்டுகளை செய்துள்ளார். இவர் ஜாதியையும் நிறத்தையும் பார்த்து மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்துவது பெருங்கொடுமை. ஆண்டவன் மனித குலத்தை தான் படைத்தானே தவிர ஜாதியையும் நிறத்தையும் அல்ல. ஜாதியும் நிறமும் அரசியலுக்கும் இல்லை, ஆன்மீகத்திற்கும் இல்லை என ஜாதியை பற்றி கூறியுள்ளார். ஜாதியை பற்றி இவர் என்ன சொல்லியிருக்காரு, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இந்த கூற்று யார் கேட்டாங்க, யார் சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா இது பசும்பொன் முத்துராமலிங்கர் சொன்னார் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். அதாவது ஜாதியை வைத்து ஒரு கூற்று, இந்த கூற்று யார் சொன்னாங்க அப்படின்னா இது பசும்பொன் முத்துராமலிங்கர். இவர் ஜாதியை வைத்து என்ன சொல்கிறாருன்னா, ஜாதியையும் நிறத்தையும் பார்த்து மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்துவது பெரும் கொடுமை. ஒரு மனுஷனை இன்னொரு மனுஷனை தாழ்வுபடுத்துவது ரொம்ப கொடுமை. ஆண்டவன் கடவுள் மனிதனை தான் படைத்தாரே, மனிதனை தான் படைத்தாரு. ஆனால் ஜாதியை அவர் படைக்கவில்லை. கடவுள் ஜாதியை படைக்கல, மனுஷனை தான் படைச்சாரு. ஜாதியும் நிறமும் அரசியலுக்கும் இல்லை, ஆன்மீகத்திற்கும் இல்லை. இவர் ஆன்மீகத்திலும் இருந்தார், அரசியலிலும் இருந்தார். அதனால் அதை வைத்தே அவர் சொல்லியிருக்கார், ஜாதியும் நிறமும் அரசியலுக்கும் இல்லை, ஆன்மீகத்திற்கும் இல்லை அப்படின்னு ஜாதியை பற்றி குறிப்பிட்டிருக்காரு.
இனி அவருடைய நாட்டை பற்றி நம்ம பார்க்கலாம். முத்துராமலிங்கரினுடைய இளமை பருவத்தில் இந்தியா ஆங்கிலேயர் ஆட்சிக்கு உட்பட்டிருந்தது. இவர் ஏன்னா 1908 தான் பிறந்தார். நம்ம இந்தியா வந்து 1947 தான் விடுதலை கிடைத்தது. அப்போது இவருடைய இளமை காலம் முழுவதுமே நம்முடைய இந்திய நாடு வந்து ஆங்கிலேயனுடைய ஆட்சியின் கீழே தான் அடிமைப்பட்டு கிடந்தது. இவர் தம்முடைய நாடு விடுதலை பெற வேண்டும் என்று தணியாத வேட்கை கொண்டிருந்தார். இவர் வங்க சிங்கமான நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை தம் அரசியல் வழிகாட்டியாக கொண்டார். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். பசும்பொன் முத்துராமலிங்கரினுடைய அரசியல் வழிகாட்டி யார் அப்படின்னா அது வந்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். இவருக்கு இன்னொரு பேர், நேதாஜியோட இன்னொரு பேர் என்ன? வங்கசிங்கம். வங்கசிங்கம் நேதாஜி. தமிழகத்தின் சிங்கமானார். தமிழகத்தின் சிங்கம் யாருன்னா அது பசும்பொன் முத்துராமலிங்கர். இவருடைய பேச்சிலும் மூச்சிலும் விடுதலை உணர்வை மிளிர்ந்தது. விடுதலை போர் கடுமையாக இருந்த நாட்களில் ஆங்கில அரசு வட இந்தியாவில் திலகருக்கும் தென்னிந்தியாவில் முத்துராமலிங்கருக்கும் வாய்ப்பூட்டு சட்டம் போட்டது. நீங்கள் ரெண்டு பேருமே வாயே திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வட இந்தியாவில் திலகருக்கும் தென்னிந்தியாவில் பசும்பொன்னாருக்கும் ஆங்கில அரசு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டது. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். வட இந்தியாவில் யாருக்கு ஆங்கில அரசு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டதுன்னா திலகருக்கு. தென்னிந்தியாவில் யாருக்கு வாய்ப்பூட்டு சட்டம் ஆங்கில அரசு போட்டதுன்னா பசும்பொன்னாருக்கு. மக்களிடையே விடுதலை வேட்கையினை ஊட்டியவர் தான் இந்த பசும்பொன் முத்துராமலிங்கர். தேசியம் காத்த செம்மல் என திருவி கல்யாண சுந்தரனார் இவரை பாராட்டியுள்ளார். இந்த பாடத்தோட தலைப்பை தேசியம் காத்த செம்மல். இந்த பேரை வந்து பசும்பொன்னாருக்கு கொடுத்தவர் யாருன்னா அது வந்து திருவி கல்யாண சுந்தரனார். திருவிக்கா தான் தேசியம் காத்த செம்மல் அப்படிங்கிற பட்டத்தை யாருக்கு கொடுத்தாருன்னா நம்முடைய பசும்பொன்னாருக்கு கொடுத்தார். இவர் பங்கு பெற்ற விடுதலை போராட்டங்கள் பல. இவர் வந்து ஆலய நுழைவு போராட்டத்தில் பங்கேற்றிருக்காரு. அதோடு மட்டும் இல்லாமல் குற்ற பரம்பரை சட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட இன மக்களை மீட்கிறதற்காக இவர் போராடி இருக்காரு. இவ்வாறு பல போராட்டங்களை பண்ணியிருக்காரு. சுதந்திர பயிரை தண்ணீர் விட்டோ வளர்த்தோம், கண்ணீரால் காத்தோம் என்பது பாரதியின் வாக்கு. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இதை சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பாரதியார். சுதந்திர பயிரை தண்ணீர் விட்டா வளர்த்தோம், கண்ணீரால் காத்தோம். சுதந்திரத்தை பயிராக சொல்லியிருக்காரு. இதை நம்ம வந்து தண்ணீர் விட்டா வளர்த்தோம் இல்லை, கண்ணீரால் தான் காத்தோம் அப்படின்னு பாரதி சொல்லியிருக்காரு. இதனை மெய்ப்பிக்குமாறு இவர் பல இன்னல்களை ஏற்று விடுதலைக்காக உழைத்தார். யார்? இந்த பாரதியின் கூற்றுக்கு இணங்க உழைத்தவர் தான் இந்த பசும்பொன்னார். தாம் ஈடுபடும் விடுதலை போராட்ட பணிகளுக்கு இல்லற வாழ்வு இடையூறாகும் என கருதினார். எனவே திருமண வாழ்வினையே இவர் தவிர்த்தார்.
தம்முடைய போராட்டங்களுக்கு இல்லற வாழ்வு தடையாக இருக்கும் என கருதி அந்த இல்லற வாழ்வே வேண்டாம் என்று நினைத்து திருமண வாழ்வினையே இவர் துறந்தார். அரசியல் வாழ்க்கை. இவர் தம்முடைய அரசியல் வாழ்க்கையிலும் முத்துராமலிங்க தேவர் மேன்மை பெற்றிருந்தார். இவர் எல்லா விதத்துலேயுமே அரசியலில் இதாக இருக்கார், ஆன்மீகத்திலையும் இருக்கார், ஜோதிடத்துலேயும் இருக்கார், சிலம்பும் கற்றிருக்கார், துப்பாக்கி சுடும் பயிற்சியையும் பெற்றிருக்கார், குதிரை ஏற்றத்திலையும் சிறந்து விளங்கியிருக்கார், தமிழ் ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளிலும் புலமை பெற்று விளங்கியிருக்கார். அதோடு மட்டும் இல்லாமல் அந்த இரண்டு மொழிகளிலும் சரளமாக சொற்பொழிவாற்றும் திறனையும் இவர் பெற்றிருக்கார். இவ்வளவும் பெற்றிருந்தாலும் இவ்வளோ பெற்றதுனால அவர் அரசியலில் இருக்கார். அதனால் தேர்தலில் போட்டியிட்ட 5 முறைகளிலும் இவர் வெற்றி வாகையை சூடியிருக்கிறாரு. பசும்பொன்னார் எத்தனை முறை போட்டியிட்டார்னா 5 முறை போட்டியிட்டார். இந்த 5 முறையிலையுமே இவர் வெற்றி வாகை தான் சூடியிருக்கிறார். எந்தெந்த இயரில் நடந்த தேர்தல்களில் இவர் வெற்றி பெற்றிருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். 1937 நடந்த எலெக்ஷனில் வெற்றி பெற்றிருக்காரு. 1946 நடந்த எலெக்ஷனில் வெற்றி பெற்றிருக்காரு. 1952, 57, 62 ஆகிய ஆண்டுகளில் நடைபெற்ற தேர்தல்களில் இவர் வெற்றி பெற்றார். எந்தெந்த வருஷம் பாருங்கள். 1937, 37, 46, 52, 57, 62, 52, 57, 62. இது எல்லாமே அஞ்சு அஞ்சாக நம்ம கூட்டியிருக்கோம். 52 + 5 57, 57 + 5 62, இப்படி ஐந்து ஐந்தாக கூட்டியிருக்கோம். இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். முன்ன ஒரு 2 இயரை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுட்டா போதும். 1937, 1946, 1937, 1946, 1952, 1957, 1962. இந்த 5 ஆண்டுகளிலும் நடைபெற்ற தேர்தல்களின் முடிவுகள் இவர் பெற்றிருந்த மக்கள் செல்வாக்கை காட்டின. தொண்டு செய்வதற்காகவே இவர் தம் தொகுதிகளுக்கு சென்றுள்ளார். தேர்தல் விளம்பரத்திற்கு சென்றார் இலர். இவர் தொண்டு செய்வதற்காகத்தான் இவர் தம் தொகுதிக்கு சென்றார், விளம்பரத்திற்காக அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பலரும் போற்றும் பண்பாளர் என ஏற்கனவே திருவிக்க இவரை பாராட்டியிருக்காரு. தேசியம் காத்த செம்மல் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்திருக்காரு. அது தவிர இவருக்கு கிடைத்த பட்ட பெயர்களை நம்ம பார்க்க போகிறோம். தெய்வீகம், தேசியம் ஆகிய இரண்டையும் இரு கண்களாக போற்றியவர். அதாவது அவர் சொல்லியிருப்பார், அரசியலுக்கும் ஜாதி நிறம் இல்லை, அது தவிர ஆன்மீகத்திற்கும் ஜாதி நிறம் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பார்.
அதனால் தெய்வீகம் தேசியம் ஆகிய இரண்டையும் இரண்டு கண்களாக போற்றியவர் தான் இந்த பசும்பொன்னார். இவர் வீரம் இல்லாத வாழ்வும் விவேகம் இல்லாத வீரமும் வீணாகும் என்பதனை இவர் எடுத்துரைத்தார். இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வீரம் இல்லாத வாழ்வும் விவேகம் இல்லாத வீரமும் வீணாகும் என்பதனை எடுத்துரைத்தவர் தான் இவர். இவர் சமய சான்றோராகவும் கருதப்பட்டார். வேதாந்த பாஸ்கர், பிரணவ கேசரி, சன்மார்க்க சண்டமாருதம், இந்து புத்த சமய மேதை என பலவாறாக போற்றப்பட்டவர் தான் இந்த பசும்பொன்னார். இவருக்கு ஏற்கனவே தேசியம் காத்த செம்மல் அப்படிங்கிற பட்டத்தை திருவிக்கா கொடுத்தாரு. அது தவிர இவருக்கு சில பிற பட்டங்கள் இருக்குது. வேதாந்த பாஸ்கர், பிரணவ கேசரி, சன்மார்க்க சண்டமாருதம், இந்து புத்த சமய மேதை. இவர் அனைத்து மதத்தினரிடத்தும் அன்பும் பரிவும் காட்டினார். விவேகானந்தரின் தூதராக, நேதாஜியின் தளபதியாக, ஏன்னா இவருடைய அரசியல் வழிகாட்டி, அரசியல் குரு எல்லாமே நேதாஜி தான். நேதாஜியினுடைய தளபதியாக, விவேகானந்தரினுடைய தூதராக, சத்தியசீலராக, முருக பக்தராக, இவர் ஒரு மிகச்சிறந்த முருக பக்தர், ஆன்மீக புத்திரராக, தமிழ் பாடும் சித்தராக, தென்பாண்டி சீமையில் முடிசூடா மன்னராக, நீதி வலுவா நேர்மையாளராக, புலமையில் கபிலராக, வலிமையில் கரிகாலனாக, கொடையில் கர்ணனாக என 32 சிற்றூர்களிலிருந்த தமக்கு சொந்தமான நிலத்தை தம் நிலத்திலேயே உழுத ஏழை எளிய மக்களுக்கு, அதுவும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக கொடுத்தவர் தான் இவர். அதனால் கொடையில் கர்ணனாக, பக்தியில் பரமஹம்சராக என முருக பக்தராட்ட இருந்திருக்காரு. அதோடு இல்லாமல் சிறந்த சமய சான்றோராகவும் இவர் கருதப்படுகிறார். அதனால் பக்தியில் பரமஹம்சராக, இந்திய தாயின் நன்மகனாக வாழ்ந்தவர் தான் இந்த முத்துராமலிங்கர். சமயம், சமுதாயம் பற்றிய இவருடைய சிந்தனைகள் மனித குலத்திற்கு வழிகாட்டுவன. இறப்பு என்பது எவ்வகையிலும் வரலாம். இதனையே இவர் பனைமரத்திலிருந்து விழுந்து பிழைத்தவனும் உண்டு, வயல் வரப்பில் வழுக்கி விழுந்து இறந்தவனும் உண்டு என கூறியுள்ளார். இது ரொம்ப ஃபன்னியான டயலாக். இதை சொன்னவர் யார் அப்படின்னா பசும்பொன் முத்துராமலிங்கர். பனை மரத்திலிருந்து விழுந்து பிழைத்தவனும் உண்டு, மேலேருந்து கீழே விழுந்து பிழைத்தவனும் உண்டு, ஆனால் ஒரு சின்ன வயல் பரப்பில் வழுக்கி விழுந்து இறந்தவனும் உண்டு. இது இவருடைய கூற்று. அதாவது இறப்பு என்பது எந்த வகையிலும் வரலாம் அப்படிங்கிறது இவருடைய சிந்தனை: மனிதனின் மனநிலையை இருள், மருள், தெருள், அருள் என குறிப்பிடுகிறார். மனிதனினுடைய மனநிலையை இருள், மருள், தெருள், அருள் எல்லாமே ரைமிங்காக இருக்குது. இருள், மருள், தெருள், அருள் என குறிப்பிடுபவர் யாருன்னா பசும்பொன்னார். இவருடைய மறைவு, இவர் 1908ஆம் ஆண்டு அக்டோபர் திங்கள் 30ஆம் நாள் பிறந்தார். இவர் எப்போ இறந்தார் அப்படின்னா 1963ஆம் ஆண்டு அக்டோபர் 30ஆம் நாள் இயற்கை எய்தினார். ரெண்டுமே சேம் நாள் தான். அக்டோபர் 30ஆம் நாள் தான் பிறந்தார், அக்டோபர் 30ஆம் நாள் தான் இறந்தார். அவர் எப்போ பிறந்தார்? ஆண்டு பிறந்த ஆண்டு 1908, இறந்த ஆண்டு 1963. இதனால் இவர் பிறந்த நாள் அனைவர் நினைவிலும் நிற்கும் நாளாயிற்று. அதாவது பிறந்த நாள் அந்த ரெண்டு நாளுமே ஒன்று. பிறந்த நாளும் இறந்த நாளும் ரெண்டுமே அக்டோபர் 30ஆம் நாள். இறந்த வருடம் 1963, பிறந்த வருடம் 1908. 55 ஆண்டுகள் வாழ்ந்து மக்கள் முன்னேற்றத்திற்காக பாடுபட்டார். எத்தனை வருடங்கள் இவர் மொத்தம் வாழ்ந்தார்னா 55 வருடங்கள் வாழ்ந்தார். இவருடைய நினைவு சின்னம், தமிழ்நாடு அரசு இப்பெருமகனாரை போற்றும் வகையில் சென்னை மாநகரில் இவருடைய உருவச் சிலையினை நிறுவியுள்ளது. இவருடைய உருவச் சிலையை தமிழ்நாடு அரசு சென்னை மாநகரில் நிறுவியுள்ளது. அச்சிலை நிறுவப்பட்டுள்ள சாலைக்கு இவருடைய பெயர் சூட்டப்பட்டுள்ளது. பசும்பொன்னார் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அந்த சிலையை எங்கே நிறுவியிருக்காங்களோ அந்த சாலைக்கு அவருடைய பெயர். இது தமிழ்நாடு அரசு அவருக்கு செய்த சிறப்பு. பசும்பொன் முத்துராமலிங்கனாரினுடைய வாழ்க்கை வரலாறு நாட்டுப்பற்றினையும் மத நல்லிணக்கத்தினையும் மனித நேயத்தினையும் உணர்த்துவதாக விளங்குகின்றது. இனி இந்திய அரசு அவருக்கு என்ன சிறப்புகளை செய்ததுன்னு நம்ம பார்க்கலாம். பசும்பொன் முத்துராமலிங்கரினுடைய விருப்பத்திற்கு இணங்க 6/9/1939 மதுரைக்கு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் வருகை தந்தார். அதாவது நேதாஜி யாருன்னா பசும்பொன்னாரினுடைய அரசியல் வழிகாட்டி அல்லது அரசியல் குரு. இந்த பசும்பொன்னார் இந்த நேதாஜியை அழைக்கிறாரு, நீங்கள் மதுரைக்கு வாங்க. அவருடைய விருப்பத்திற்கு இணங்க தான் நேதாஜி மதுரைக்கே வந்தார். எந்த ஆண்டு வந்தாருன்னா 1939ஆம் ஆண்டு வந்தார். 6/9/1939ஆம் ஆண்டு வந்தார். நடுவண் அரசு 1995ஆம் ஆண்டு முத்துராமலிங்கரினுடைய அஞ்சல் தலையினை வெளியிட்டு அவருக்கு சிறப்பு செய்தது.
தமிழ்நாடு அரசு சென்னை மாநகரில் ஒரு சிலையை நிறுவியுள்ளது. அந்த சாலைக்கு அவருடைய பெயரையே சூட்டியுள்ளது. நடுவண் அரசு, அதாவது மத்திய அரசு 1995ஆம் ஆண்டு அவருடைய உருவம் பொதித்த அஞ்சல் தலையினை வெளியிட்டு சிறப்பித்துள்ளது. எந்த வருடம்னா 1995ஆம் ஆண்டு. முத்துராமலிங்கர் தம் சொத்துக்கள் முழுவதையும் 17 பாகங்களாக பிரித்து ஒரு பாகத்தை மட்டுமே தனக்கு வைத்துக்கொண்டு மீதி 16 பாகங்களையும் 16 பேருக்கு இனாம் சாசனமாக எழுதி வைத்தார். முத்துராமலிங்கர் தன்னுடைய சொத்துக்களை ஏற்கனவே 32 சிற்றூர்களிலிருந்த தம்முடைய சொத்துக்களை மற்றவர்களுக்கு பங்கிட்டு கொடுத்தார். இவர் தம் சொத்துக்கள் முழுவதையும் என்ன பண்ணார்னா 17 பாகங்களாக பிரித்து கொண்டார். அந்த 17 பாகத்தில் ஒரு பாகத்தை மட்டும் தனக்கு வைத்து கொண்டு 16 பாகத்தை மற்றவர்களுக்கு இனாம் சாசனமாக இவர் எழுதி கொடுத்தார். அவ்வளோதான். இதில் இந்த பசும்பொன் முத்துராமலிங்கரை பற்றிய முக்கியமான தகவல்கள் என்னென்னா, இவர் பசும்பொன் அப்படிங்கிற ஊரில் பிறந்தார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிறந்தார். இவருக்கு தேசியம் காத்த செம்மல் என்ற பட்டத்தை வழங்கியவர் யாருன்னா திருவிகா. இவர் தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரண்டு மொழிகளிலும் புலமை பெற்றும் சொற்பொழிவாற்றும் திறனையும் பெற்று விளங்கினார். எந்த ஆண்டு பிறந்தார்னா 1908ஆம் ஆண்டு பிறந்தார். எந்த ஆண்டு இறந்தார்னா 1963ஆம் ஆண்டு இறந்தார். ரெண்டுமே ஒரே நாள் தான், அக்டோபர் 30. பிறந்த நாளும் இறந்த நாளும் ஒன்று. இவருக்கு நடுவண் அரசு என்ன சிறப்பு செய்ததுன்னா 1995ஆம் ஆண்டு அஞ்சல் தலையினை வெளியிட்டு இவருக்கு சிறப்பு செய்தது. தமிழ்நாடு அரசு சென்னை மாநகரில் ஒரு சிலையை நிறுவி அந்த சிலை இருக்கக்கூடிய சாலைக்கு அவருடைய பெயரை சூட்டி அவரை சிறப்பு செய்தது. இவர் 5 தேர்தல்களில் போட்டியிட்டார். 5 தேர்தல்களிலும் வெற்றி வாகையினை சூடியுள்ளார். குற்ற பரம்பரை சட்டம் நீக்க பாடுபட்டவர் இவர். ஆலய நுழைவு போராட்டத்திலும் பங்கேற்றார். இவர் எந்தெந்த ஆண்டுகளில் நடந்த தேர்தல்களில் வெற்றி பெற்றார்னா 1937, 1946, 1952, 1957 மற்றும் 1962 ஆகிய ஆண்டுகளில் நடைபெற்ற தேர்தல்களில் இவர் வெற்றி பெற்றார். 1963இல் இவர் இறந்து போறார். இவருடைய அரசியல் வழிகாட்டி யாருன்னா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். இவருடைய தளபதியாகத்தான் இவர் விளங்கினார். இவருடைய அதாவது நேதாஜியினுடைய தளபதியாக இவர் விளங்கினார். இவருடைய அதாவது பசும்பொன்னாரினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க தான் 1939ஆம் ஆண்டு நேதாஜி மதுரைக்கு வருகை புரிந்தார். இவர் சன்மார்க்க சண்டமாருதம், அதுக்கப்புறம் தேசியம் காத்த செம்மல், இவருக்கு நிறைய பட்ட பேர் இருக்குது. தேசியம் காத்த செம்மல், சன்மார்க்க சன்மார்க்க சண்டமாருதம், வேதாந்த பாஸ்கர், பிரணவகேசரி, இந்து புத்து சமய மேதை என பலவாறாக போற்றப்பட்டவர். வீரம் இல்லாத வாழ்வும் விவேகம் இல்லாத வீரமும் வீணாகும் என்பதனை எடுத்துரைத்தார். இவருடைய முக்கியமான கூற்று என்னன்னா, பனைமரத்திலிருந்து விழுந்து பிழைத்தவனும் உண்டு, வயல் வரப்பில் வழுக்கி இறந்தவனும் உண்டு. இது ஒரு ஃபன்னியான கூற்று, இதையும் நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த சுதந்திர பயிரை தண்ணீர் விட்டா வளர்த்தோம், கண்ணீரால் காத்தோம், இது பாரதியினுடைய கூற்று. யாருக்கெல்லாம் வாய்ப்பூட்டு சட்டம் ஆங்கில அரசு போட்டதுன்னா, வட இந்தியாவில் திலகருக்கும் தென்னிந்தியாவில் இந்த முத்துராமலிங்க தேவருக்கும் போட்டது. வங்க சிங்கம் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். இவர் யாரை, அதாவது பசும்பொன்னார் யாரை அரசியல் வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டார்னா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை ஏற்றுக்கொண்டார். தமிழகத்தின் சிங்கம் என போற்றப்படுபவர் யாருன்னா நேதாஜி சுபாஷ், சாரி, வங்க சிங்கம் யாருன்னா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். தமிழகத்தின் சிங்கம் யாருன்னா பசும்பொன் முத்துராமலிங்கர். அவ்வளோதான் இந்த பாடத்தில் உள்ள முக்கியமான பாயிண்ட்ஸு. இனி அடுத்து வரக்கூடிய பாடங்களில் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.